Praise the Lord. Good morning everyone. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதுவரை உங்களை நடத்தின ஆண்டவர் இனிமேலும் உங்களை நேர்த்தியாக, அற்புதமாக, அதிசயமாக நடத்தி செல்வாராக. இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13வது வசனம். எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஃபெமிலியரான ஒரு வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பொதுவாக இந்த வசனத்தை சுவிசேஷ பிரசங்கத்திற்காக பயன்படுத்துவதுண்டு. சொல்லப்போனால் பாவிகள் மத்தியிலே இயேசுவை அறியாதவர்களுக்குத்தான் இந்த வசனம் என்று மிகப்பெரிய பழமைவாதிகள் எடுத்துக்கொள்வார்கள். இன்னும் பரிசுத்தவான்கள் அதை அப்படி கருதுவார்கள். இந்த வசனமா, அது நான் ஒரு காலத்தில் பாவியாக இருந்தேன், அப்போ அந்த வசனம் என்னை மாற்றிச்சு அப்படின்னு இப்போல்லாம் அந்த வசனம் நமக்கு தேவையில்லை என்பது போல சொல்லுவார்கள். ஆனால் அந்த வசனத்தில் உள்ள அர்த்தத்தை பாருங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நம்மளாம் ஒரு காலத்தில் நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கை பண்ணி ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப நம்முடைய வாழ்க்கையில பல தவறுகளை நாம் செய்கிறோம். சில அக்கிரமங்கள் நம்முடைய வாழ்க்கையை பின்தொடர்ந்து வருகிறது. ஆனால் அவைகளை அப்படியே மழுக்கி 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 மழுக்கி, பைபிள்லேயும் ஒரு வசனம் இருக்குது, அவர் நம் அக்கிரமங்களை கவனியாதவர் போல் இருந்தார் அப்படின்னு தாவீது ஒரு இடத்துல சொல்றதை பார்க்குறோம். அப்போ ஆண்டவர் கண்டுக்கிடலை, அப்போ நம்ம ஒரு தவறு செஞ்சிருக்கிறோம், அது ஆண்டவர் அப்படி கண்டுக்கிடலை. சில நேரங்களில் நம்ம பிள்ளைய என்ன செய்கிறோம், அடிக்கிறோம், தண்டிக்கிறோம். அது தொடர்ந்து அதே தவறை செய்யும்போது எல்லா தடவையும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. சில நேரம் பார்க்காத மாதிரி இருந்துடுறோம் பேசாமல். காரணம், எத்தனை தடவை தான் அதை போட்டு அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணாதவர்கள் போல இருந்துடுறோம். அதே போல தான் நாம் செய்யும் எல்லா அக்கிரமங்களுக்கும் தேவன் தண்டனை கொடுத்து கொண்டே இருப்பாரே. ஆனால் நம்மளால் நிலைச்சு நிற்க முடியாது. ஆகையினால நிறைய விஷயங்களை கண்டும் காணாதவர் போல ஆண்டவர் இருக்கிறார். பைபிள் கூட அப்படித்தான் சொல்லுது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அதை ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்யப்படாத பல பாவங்கள் தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் மன்னிச்சிருவாருங்க. ஆண்டவர் நம்ம அறிக்கை பண்ணாமலே மன்னிச்சிருவார். ஆனா உண்மையான மனம் திரும்புதல் என்ன தெரியுமா? ஆண்டவரே நான் இப்படி ஒரு தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி. இப்போ எனக்கு நான் ஒருவருக்கு துரோகம் செய்து விட்டேன், ஒருவருக்கு தவறு செய்து விட்டேன் என்று சொன்னால், அவர் நான் அவர் அன்பின் நிமித்தமாக அடுத்த நிமிஷம் நான் போய் அவர்கிட்ட திரும்பவும் பேசுறதுனால அவரை ஏற்றுக்கொள்வார்னு வைங்களேன். ஆனால் உண்மையான அது என்னென்ன, உண்மையாக அவருக்கு எப்போ அன்பு வரும்னா, பிரதர் அன்னைக்கு நான் தெரியாமல் உங்களை பேசிட்டேன் பிரதர், என்னை மன்னிச்சுக்குங்க என்று மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் அந்த உண்மையான அன்பு என்பது வெளிப்படும். எனவே ஆண்டவர்கிட்டயும் அப்படித்தான். ஆண்டவரும் அதை தான் எதிர்பார்க்கிறார். சகேயு பாருங்க, தன் வீட்டுக்கு இயேசுவை கூட்டிட்டு போய் அன்னைக்கு ராத்திரி ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டார், நான் யாரிடத்தில் அநியாயமாய் வாங்கியிருந்தாலும் எல்லாவற்றையும் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். இந்த ஒரு வசனம் மட்டும் சொல்லியிருக்கு. ராத்திரி முழுதும் பாவரிக்கை பண்ணியிருப்பாருங்க. பாவரிக்கை பண்ணி அடுத்த நாள் இயேசு வெளியே போகும்போது, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பாவியாயிருந்த இவன், மனிதனால் பாவியாக கருதப்பட்டவன், இப்பொழுது இவன் ஆபிரகாமுக்கு குமாரனாய் மாறிவிட்டான் என்று சொல்லிவிட்டு போகிறார். அப்போ ஒரு ஓவர் நைட்ல பார்த்தீங்கன்னா சகேயுடைய வாழ்க்கை மாறினது. காரணம் தான் அறிக்கை செய்த பாவங்கள், பல பாவங்கள். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு ஆசீர்வாதம் தடைப்பட்டு கிடக்கிறதா, ஜெபங்கள் கேட்கப்படலையா, என்னென்ன பாவம் செஞ்சீங்களோ அதை ஆண்டவர்கிட்ட ஒவ்வொன்றா சொல்லி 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 அறிக்கை பண்ணுங்க. அதெல்லாம் நான் முன்கூட்டியே ரட்சிக்கப்படும் போதே செஞ்சுட்டேன்னா, ரட்சிக்கப்படும் முந்தி சொன்னதை நான் சொல்லலை, செஞ்சதை நான் சொல்லலை, ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம என்ன தவறு, ஒரு பொய் சொல்லியிருந்தா கூட ஆண்டவரே அன்னைக்கு பொய் சொல்லிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க. ஒரு பொறாமப்பட்டிருந்தா கூட ஆண்டவரே அவங்களுக்கு விரோதமாக பொறாமப்பட்டு என்னை மன்னிச்சிருங்க. ஆண்டவரே உங்களை நான் கோபமாக பேசிட்டு என்னை மன்னிச்சிருங்க. ஒவ்வொன்றையும் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அறிக்கை செஞ்சு பாருங்க. சில வியாதிகள் கூட அறிக்கை செய்யப்படாத பாவத்தினாலே குணமாக்கப்படாது. எனவே பாவங்களை அறிக்கை செய்கிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்யுங்க, இரக்கம் பெறுங்க. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கற்றுத்தந்த ஆலோசனைக்காக நன்றி. எங்கள் அக்கிரமங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட எங்களுக்கு பலன் தார். அறிக்கை செய்யப்படாத பாவங்கள் பல ஆசீர்வாதங்களை தடுக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம். எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட இந்த அறிக்கை செய்யாத பாவங்கள் தடையா இருக்கக்கூடாது. அவர்கள் அதை அறிக்கை செய்து இரக்கத்தை உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.
Hallelujah, hallelujah, hallelujah.